Tiruvallur மாவட்டம் பாக்கம் அருகே உள்ள கசுவா கிராமத்தில் செயல்பட்டு வரும் சேவாலயா தனியார் தொண்டு நிறுவனத்தின் 37-வது ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த நிறுவனர் திரு முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் யூனிபிரஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் தனியார் நிறுவனத்தின் நிதி, மனிதவளம் மற்றும் நிர்வாகத்துறையின் துணை பொது மேலாளர் திரு சண்டிபாபு பெசவாடா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சேவாலயா நிறுவனத்தின் ஆண்டு அறிக்கை மலரை வெளியிட்டார். சேவாலயா நிறுவனர் திரு முரளிதரன் பெற்றுக்கொண்டார். மேலும் யூனிபிரஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் தனியார் நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு நிதி ரூபாய் 52 லட்சம் மதிப்பில் சேவாலயா தொண்டு நிறுவனத்திற்கு வழங்கப்படும் நலத்திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு விருந்தினர் திரு சண்டிபாபு பெசவாடா, சேவாலயா தொண்டு நிறுவனம் தனது பணியை சமூக அக்கறையுடன் செய்து வருவதாகவும், கடந்த 37 ஆண்டுகளில் சுமார் 16 லட்சம் ஏழை எளிய மற்றும் ஆதரவற்றோருக்கு வாழ்வு கொடுத்திருப்பதாகவும், சேவாலயா கல்வி நிறுவனங்களில் படிக்கும் மாணவர்கள் வரும் காலத்தில் பல சாதனைகள் புரிந்து சேவாலயா நிறுவனத்தின் பெயரை வெளி உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நம்பிக்கை உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சேவாலயா நிறுவனத்தை ஆதரிக்கும் மற்றும் உதவி செய்யும் அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமானோர் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் திரளாக கலந்து கொண்டு ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினர். நிகழ்ச்சியின் போது 5, 10 மற்றும் 15 மற்றும் 20 ஆண்டுகள் பணி நிறைவு செய்த சேவாலயா ஊழியர்களுக்கு சிறப்பு விருந்தினர் விருதுகளை வழங்கினார். 2025ஆம் ஆண்டு 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் முதல் மதிப்பெண் மற்றும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள், அறிவியல், தமிழ், இயற்பியல் பாடங்களில் முதலிடம் பெற்ற மாணவர்கள் மற்றும் 6 முதல் 9ஆம் வகுப்பில் கணிதத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் ஆகியோருக்கு நன்கொடையாளர்கள் நிறுவப்பட்ட விருதுகள் வழங்கப்பட்டன.
ஃபைனலாக ஒரு சொல்ல போதும், ஒரு பெண்ணுக்கு இருக்க வேல்யூ உங்களுக்கு கையில் தான் இருக்கா. ஒரு pen can change the destiny. A pen can change the poor to rich. A pen can change the decision making like a court judgments. A pen, a doctor can give the prescription and make cure of this patient. So anything can do in your pen. So respect the pen and you have to be good study and make the proud of Sevalaya. We are came from Sevalaya like that.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.